ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறேன்னா, கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்திலே கை வைக்காதே. அதாவது நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் கன்னத்தில் கை வச்சுட்டு, அதாவது சோர்ந்து போய் உட்கார்ந்துடக்கூடாது, தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். அப்படி தானே நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? கப்பலே கவிழ்ந்தாலும், அதாவது நம்மிடம் இருக்கக்கூடிய பெரிய செல்வங்கள் ஏதாவது இழப்பு நேர்ந்தாலும் கூட கன்னத்தில் அல்ல கண்ணக்கோலில் கை வைக்காதே. அதுதான் சரியான பழமொழி. கண்ணக்கோல் அப்படிங்கிறது திருடருக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதாவது பூட்டை உடைக்கிறதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதுதான் கண்ணக்கோல்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அதுதான் கப்பலே கவிழ்ந்தாலும் கண்ணக்கோலில் கை வைக்காதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அர்த்தம் புரிஞ்சுதுங்களா? நன்றி.